Israel மீது ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு அக்டோபரில் கொடூர தாக்குதல் நடாத்தியதில் இஸ்ரேல் மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டனர். பணைய கைதிகளாக சிலர் சிறைப்பிடித்து செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடாத்தி வரும் தாக்குதலில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் தொடர் போரால் காசாவில் பலருக்கு தொற்று வியாதிகள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் காசாவில் உள்ள 6.4 லட்சம் குழந்தைகளுக்கு உலக சுகாதார அமைப்பு போலியோ சொட்டு முகாம் நடாத்த முடிவு செய்துள்ளது. இதனை முன்னிட்டு 8 மணி நேரம் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேல் படைகள் மற்றும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையே உடன்பாடு ஏற்பட்டது. இந்த சூழலில் அதிகாரப்பூர்வ முகாம் செயல்பட தொடங்குவதற்கு முன் நாசர் மருத்துவமனை விடுதிகளில் அடையாள முகாம் நடாத்தி சில குழந்தைகளுக்கு மருத்துவ அதிகாரிகள் போலியோ சொட்டு மருந்து வழங்கினர். இந்நிலையில் காசாவில் இஸ்ரேல் படையினர் திடீர் தாக்குதலில் ஈடுபட்டனர். 2000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ மற்றும் சமூக நல பணியாளர்கள் முகாமுக்கு தயாரான நிலையில் காசா முனைய பகுதியில் அமைந்த அகதிகள் முகாம்களில் ஒன்றான நசீரத் பகுதியில் நடந்த வான்வெளி தாக்குதலில் 19 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் 9 பேர் ஒரே குடும்பத்தினர் ஆவர். காசாவில் தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த தொடர் தாக்குதல்களில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனால் 49 பேர் வரை மொத்தம் உயிரிழந்துள்ளார்கள். எனினும் பயங்கரவாதிகளை தாக்கி அவர்களுடைய ராணுவ உட்கட்டமைப்பை தகர்ப்போம் என இஸ்ரேல் படையினர் தெரிவித்துள்ளனர்.